ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். வரும் நவம்பர் ஐந்தாம் தேதி புதன்கிழமை அன்னாபிஷேகம். சிவன் கோவிலுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பொருட்களை உங்கள் கையால் வாங்கி தந்தீங்கன்னா குடும்பமே ஓஹோன்னு இருக்கும். தலைமுறைக்கே ராஜயோகம் ஏற்படும். என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்கலாம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய வீடியோவில் முதல் முறையாக இப்போ தான் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ என்னென்ன பொருள் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அன்னாபிஷேகம் என்பது அந்த பெயரிலேயே அமைந்துள்ளது. சிவபெருமானுடைய லிங்க திருமேனிக்கு அன்னத்தால் அபிஷேகம் பண்ணக்கூடிய விசேஷம்தான் இந்த ஒரு அன்னாபிஷேகம். ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் பரணி நட்சத்திரமும் சேரக்கூடிய நேரத்தில் தான் இந்த அன்னாபிஷேகத்தை நடத்துவாங்க. அப்படி இந்த இரண்டு விஷயங்களும் சேரக்கூடிய நேரம் நவம்பர் ஐந்தாம் தேதி வந்துள்ளது. பௌர்ணமி திதி நவம்பர் நாலாம் தேதி ஒம்பது நாற்பத்தி மூணு மணிக்கு ஆரம்பித்து நவம்பர் ஐந்தாம் தேதி இரவு ஏ ஏழு மணி இருபத்தேழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அது கூட பரணி நட்சத்திரம் சேரக்கூடிய நேரத்தில் தான் சிவபெருமானுடைய லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். நவம்பர் ஐந்தாம் தேதி காலை பத்து மணி பதினாலு நிமிடம் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம் இருக்குது. பத்தேகால் மணிக்குத்தான் பத் பரணி நட்சத்திரம் பிறக்குது. எந்த சிவாலயமாக இருந்தாலும் இந்த அன்னாபிஷேகம் மாலை நேரத்தில் நடைபெறுவது வழக்கம். அதனால் உங்கள் வீட்டருகில் இருக்கின்ற சிவாலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யலாம். இந்த பொருட்களை உங்கள் கையால் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது குடும்பத்துக்கு புண்ணிய பலன்களை ஏற்படுத்துமாம். அதில் மிக முக்கியமான பொருள் அன்னாபிஷேகம் என்று சொன்னாலே அதில் இடம்பெறக்கூடிய முதல் பொருள் பச்சரிசி தான். கோவில்களில் நெய்வேத்தியமாக செய்வதற்கு பச்சரிசி தான் செய்வாங்க. அன்னாபிஷேகத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பச்சரிசியை உங்களால் இயன்ற அளவுக்கு அதை உங்கள் கையால் வாங்கி கொடுங்க. அந்த பச்சரிசியை முன்கூட்டியே காலையில் வாங்கி கொடுங்க. மாலையில் அன்னாபிஷேகம் நடைபெறும். மற்றும் தேன், கரும்பு சாறு, இளநீர், மாதுளை பழம், வில்வ இலை, விபூதி, மஞ்சள் இது போன்ற உங்களால் இயன்றதை வாங்கி கொடுங்க. உங்கள் குடும்பத்துக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை ஏற்படுத்தி தரும். சிவபெருமானுடைய லிங்க திருமேனிக்கு அன்னாபிஷேகம் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமாக இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு அரிசி சாதத்தில் ஒவ்வொரு லிங்கம் இருக்குமாம். ஒரு லிங்கத்தை நீங்கள் தரிசனம் செய்தீங்கன்னா அந்த அன்னாபிஷேகம் மூலமாக கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான லிங்கங்களை ஒரே நேரத்தில் தரிசனம் செய்த பலன் இந்த ஒரு அன்னாபிஷேகத்திற்கு தன்னைக்கு தரிசனம் செய்தால் கிடைக்கும்.
அன்று இந்த அன்னத்தை சாதத்தை இந்த ஆலயத்தில் வாங்கி நாம் உண்டால் நமக்கு இருக்கும் நோய் நொடிகள் நீங்கும், ஆரோக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த நாளில் அனைவரும் சிவாலயத்திற்கு சென்று அன்னாபிஷேகத்தை பார்த்தால் சிவபெருமானின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.